Hi chennai payasam viewers, இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா ஒரு கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். இது வந்து ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மனசில் ஒரு சின்ன விஷயம் இருக்கும், சொந்த வீடு எப்படியாச்சும் நம்ம லைஃப் டைமில் வாங்கினோம், நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு சொந்த வீடை வச்சுட்டு போகணுன்ற மாதிரி. ஸோ இந்த கோயிலோட விசேஷமே இங்கே சொந்த வீடு தான் முக்கியமான வேண்டுதலுங்க. வாங்க அந்த முருகர் கோயிலுக்கு போய் பார்ப்போம். போகிற ரூட் எப்படி இதெல்லாமே நம்ம போக போக நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you. வாங்க வீடியோக்கு போகலாம்.
நீங்கள் தாம்பரம் டைரக்ஷன், அதாவது சென்னையோட அவுட்டர்லேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அவுட்ரிங் ரோடுன்னு ஒன்று இருக்குது, வண்டலூர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த அவுட்ரிங் ரோடு எடுத்தீங்கன்னா தடான்னு போர்டு வரும். ஸோ தடா Redhill தாண்டி அந்த இடத்துல டிவியேஷனில் கீழே இறங்குனீங்கன்னா நம்ம கொல்கட்டா ஹைவே, அதாவது சென்னையிலேருந்து வர ஹைவேல கனெக்ட் ஆகிடும். ஸோ கொல்கட்டா ஹைவே இறங்கின உடனே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் தெரியுது வந்து நம்ம பாடியநல்லூர் டோல்கேட்டுங்க. ஸோ பாடியநல்லூர் டோல்கேட்லேருந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் இருக்குங்க நம்ம siruvapuri Balasubramaniya முருகர் ஆலயம். இப்போ சிட்டியோட சென்டர்லேருந்து கிளம்புறீங்க, கோயம்பேடு, அண்ணா நகர் இல்லை நார்த்தன் சைடு திருவொற்றியூர் அந்த சைட்லேருந்து நீங்கள் கிளம்புறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து கொல்கட்டா ஹை ரோடோட கனெக்ட் ஆகிடலாங்க. அதாவது நார்த்லேருந்து நீங்கள் கிளம்புனீங்கன்னா பேசன் பிரிட்ஜ் வழியாக மூலக்கடை, மாதவரம் சர்க்கிள், Redhill, அதுலேருந்து தாண்டி வந்தோடனே பாடியநல்லூர் டோல்கேட் வந்துடுங்க. அங்கேருந்து லெவன் கிலோமீட்டர்ஸில் நம்ம பாலசுப்ரமணிய கோயில் இருக்குங்க. இதுவே அடையார், மயிலாப்பூர், டி நகர், கிண்டி இந்த சர்க்கிள்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கோயம்பேடு வழியாக மாதவரம் சர்க்கிள் ரீச் ஆகிடலாங்க. மாதவரம் சர்க்கிள் ரீச் ஆகி லெஃப்ட் எடுத்தீங்கன்னா பாடியநல்லூர் டோல்கேட், Redhill வழியாக வந்தீங்கன்னா பாடியநல்லூர் டோல்கேட்லேருந்து அதே லெவன் கிலோமீட்டர்ஸுங்க. கரெக்டாக பதினோராவது கிலோமீட்டரை பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில்னு சொல்லிட்டு அழகாக உங்களுக்கு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் லெஃப்ட் எடுக்கணும். பசுமையான சாலை, இருவழி சாலையில் அழகாக உள்ளே பயணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம முருகரை தரிசிக்க ரொம்ப கிட்ட வந்தாச்சு. அட்லாஸ்ட் கோயில்கிட்ட வந்துட்டோங்க.
Siruvapuri Balasubramaniya கோயிலுக்கு வந்துட்டோங்க. ரொம்ப அழகான ராஜகோபுரங்க. எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு வந்தோன்னே பார்க்கிங் தான். இங்கே ரொம்ப விசாலமான தாராளமாக பார்க் பண்ணுறதுக்கு இடம் வச்சுருக்காங்கங்க. வெறும் பத்து ரூபா தான் கட்டணம் வசூலிக்கிறாங்க. இதே மாதிரி பார்க்கிங் இன்னும் ரெண்டு மூணு இருக்குங்க இந்த இடத்துல. இங்கே உள்ளூரில் வியாபாரம் செய்கிற சில மக்கள்கிட்ட கோயிலோட விசேஷங்களை பற்றி கேட்டிருந்தோம். அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
Siruvapuri கோயிலுக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஆறு வாரம் வரணும். அஞ்சு வாரம் வந்துட்டு ஆறாவது வாரம் பிரசாதமெல்லாம் கொடுக்கணும். ஆறாவது வாரத்துக்குள்ளேயும் உங்களுக்கு நினச்சது கல்யாணம், வீடு, வேலை எல்லாமே இந்த siruvapuri முருகர் கொடுப்பார். கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். எல்லார் கோயிலுக்கும் எல்லா கோயிலுக்கும் போயிருப்பீங்க, siruvapuri கோயிலுக்கு வாங்க. ஆறு வாரம் வந்தால் நடக்கும். இது வரைக்கும் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நடந்திருக்குது. எங்கள் பசங்களே ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த கோயிலில் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இந்த கோயிலில் ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம், குழந்தை குட்டிலாம் பிறந்திருக்குது. எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
நம்ம பூக்கார அக்கா சொன்னாங்க கோயிலோட விசேஷங்களை பற்றி. நம்ம ஓன் வண்டி இல்லாமல் கவர்மெண்ட் பஸ்ஸு, ஆட்டோ ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. எல்லாமே நாங்கள் உங்களுக்கோசம் சேகரிச்சிருக்கோம். அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கோயிலுக்குள்ளே நாங்கள் போய் சாமியை பார்த்துட்டு வந்துடுறோங்க. பாலசுப்ரமணியரை தரிசிச்சுட்டு அப்படியே வெளியே வரும்போது அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவையும் அழகாக வச்சுருக்காங்க. தலை விருட்சமாக இந்த கோயிலில் மகிழ மரம் வச்சுருக்காங்கங்க. குழந்தை வர வேண்டுறவங்க பாலசுப்ரமணியரை நினச்சிக்கிட்டு இந்த மகிழ மரத்தில் ஒரு தூளி கட்டினா கண்டிப்பாக குழந்தை பிறக்குன்றது ஒரு நம்பிக்கையாக இங்கே பார்க்கப்படுதுங்க. அடுத்தது சொந்த வீடு வேணும்ன்ட்டு இந்த மாதிரி செங்கலை அடுக்கி வச்சு ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்கங்க. அது என்ன வேண்டுதல்ன்றதை அங்கே இருக்கவங்களே சொல்கிறாங்க, கேளுங்களேன்.
வாரம் வேண்டுதல் மேடம். எந்த கிழமையில வரீங்களோ அதே கிழமையில வரணும். அப்போ தான் உங்களை வெற்றிகரமாக முடியும். அங்கே போய்.
அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னா, சொந்த வீடு கட்டணும் அப்படின்ற வேண்டுதலோட நம்ம பாலசுப்ரமணியரை பார்க்க நீங்கள் வரீங்கன்னா ஆறு வாரம் கண்டினியூவாக வரணுமாங்க. ஒரு ஒரு வாரமும் நீங்கள் எந்த கிழமையில், திங்கக்கிழமையில் வந்தீங்கன்னா அதே திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வரீங்கன்னா அதே செவ்வாய்க்கிழமை, அதே மாதிரி ஆறு வாரம் தொடர்ந்து வந்து ஆறு செங்கல்களை இந்த மாதிரி வீடு போல் அமைப்பில் ஒரு கல் மேலே ஒரு கல் வச்சு கட்டி அது மேலே பூக்கள் வச்சு அந்த வீட்டை அலங்காரம் பண்ணி நம்மளே கட்டின சொந்த வீடு அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையோட ஆறு வாரம் தொடர்ந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ வாழ்க்கையில் தடை இருந்தாலும் ஒரு இடமோ வீடோ நம்ம ஆசைப்பட்டதை பாலசுப்ரமணியர் நம்மளுக்கு அளிப்பாருன்றது ரொம்ப நம்பிக்கையாக பார்க்கப்படுதுங்க. தொடர்ச்சியாக மக்கள் வந்து இந்த இடத்துல இந்த வேண்டுதலை வச்சுட்டு போகிறாங்க. அதே மாதிரி வேண்டுதல் நிறைவேறி நிறைய பேர் வந்து அந்த இடத்துல பூஜை பண்ணுறதும் அன்னதானம் கொடுக்கறதும் இந்த மாதிரியான விஷயங்களையும் நாங்கள் தொடர்ந்து பார்த்தோங்க. நீங்களும் கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கான வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல சக்தி பிரளயமாக முருகர் இருக்கிறத உணர முடியுதுங்க. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தையே இல்லைன்றவங்க இந்த கோயிலில் மடிப்பிச்சை கேட்குறாங்கங்க. பாலசுப்ரமணியரை நினச்சி மடிப்பிச்சை கேட்டால் ஆறு வாரம் தொடர்ந்து வந்து இந்த மடிப்பிச்சை கேட்குறதுனால குழந்தை பிறக்குன்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குங்க. திருமண தடை இருந்தால் இங்கே பாலசுப்ரமணியருக்கு நெய் தீபம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும்ன்றது இங்கே ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுதுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கவர்மெண்ட் பஸ்ஸில் எப்படி siruvapuri கோயிலுக்கு வர்றது, இல்லை ஆட்டோவில் எப்படி வர்றது, ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்றத டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கோம். அதை மறக்காமல் பாருங்கள். பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலுக்கு தொடர்ந்து ஆறு வாரம் வேண்டுதலோடு வந்து முருகனோட அருள் பெற்று தங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னு சொல்லிட்டு அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. வேண்டுதல் நிறைவேறி அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தவங்க கிட்ட என்ன மாதிரியான விரதங்களெல்லாம் கடைப்பிடிச்சிங்க, எத்தனை வாரம் வந்தீங்க, முருகப்பெருமானை எப்படி வணங்குனீங்கன்ற மாதிரியான சில கேள்விகளை கேட்டோம். அவங்களே பேசுகிறாங்க, கேளுங்க.
siruvapuri முருகர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன் சொல்லுவாங்க. அவரிடத்துல வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சாலும் அதெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாரு. அவருடைய அனுக்கிரகம் ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் பரிபூரணமா நல்லபடியா கிடைக்கும். அவரு நம்பி வந்து சரணடைஞ்சோம்னா, அவர் பாதத்துல நம்ம குறைகளை எல்லாம் சொன்னோம்னா அவர் கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு. அவருடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். அதுதான் என்னோட வேண்டுதல். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவா.
எத்தனை வருஷமாமா அந்த கோயிலுக்கு வரீங்க?
நான் இப்போ தொடர்ந்து ஒரு ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
ரெண்டு வருஷம்
முன்னாடி எல்லாம் வருவேன், விட்டு விட்டு வருவேன். இப்போ தொடர்ந்து வரேன்.
தொடர்ந்து வரீங்க. என்ன வேண்டுதல் வச்சு நிறைவேறி இருக்கா?
இல்லை, எனக்கு முருகர் கண் திறந்து பார்க்கல. என் வேண்டுதல்
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கான இது வரும்.
அவரை அதை நிறைவேற்றி கொடுக்குற வரைக்கும் நான் அவரை விட மாட்டேன்.
சரிங்கம்மா, நன்றி.
இங்கே ஒரு நண்பர் வந்து எல்லாருக்குமே சாக்லேட் கொடுத்துட்டு இருந்தார். என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டோம். அவர் வேண்டுதல் ஒன்று வச்சிருந்தாராம் முருகர்கிட்ட, அது நிறைவேறிச்சுன்னு சொன்னார். அவர்கிட்டயே பேசுவோம். என்ன ப்ரோ வேண்டுதல் வச்சுருந்தீங்க?
நான் எனக்கு சீக்கிரமா திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தோம். அது வந்து நிறைவேறி இருக்கு. அதனால ஸ்வீட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி.
Very good, very good. திருமணம் நிச்சயம் ஆயிடுச்சுங்களா?
ஆமா, ரொம்ப ரொம்ப.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எத்தனை வாரம் வந்தீங்க இந்த கோயிலுக்கு?
பொதுவா ஆறு வாரம் வரலான்னு சொல்லுவாங்க, பன்னெண்டு வாரம் வரலான்னு சொல்லுவாங்க. நான் பன்னெண்டு வாரம் வந்தேன்.
பன்னெண்டு வாரம் இடைவிடாமல் வந்தீங்க.
ஆமா, நினைச்சது.
நீங்கள் நினச்சது நடந்தது. ஓகே, பார்த்துக்கங்க, இங்கே நினச்சது நடக்கிற சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் பாலமுருகர் இங்கே இருக்காரு. நீங்களும் இங்கே வரலாம். ட்ராவல் மேப் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம்.
நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வரணுன்னா எப்படி நம்ம சிறுவாபுரியை ரீச் பண்ணுறதுன்ட்டு நம்ம ஆட்டோக்கார அண்ணங்க கிட்ட கேட்டிருந்தோம். அவங்களே சொல்கிறாங்க, அதையும் பாருங்கள்.
சிறுவாபுரிக்கு வரணும்னா பஸ்ஸு டேரெக்டாக வர்றதுக்கு பஸ் இருக்குங்களா, இல்லை ஆட்டோ வரணும்னா சவாரி பேசி வரணுமா, இல்லை ஷேர் ஆட்டோ மாதிரி எதனா இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ டைரெக்டாக வரணும்னா பஸ் இருக்குது.
ஓகே
ரெட்டிஸ்லேருந்து ஐநூற்றி நாற்பத்தி ஏழு siruvapuri.
ஓகே
செவ்வாய்க்கிழமை வந்து உள்ளே வராது, மெயின் ரோட நிப்பாட்டுருவாங்க.
ஓகே மெயின் ரோடோட செவ்வாய்க்கிழமையானா?
மெயின் ரோடு செவ்வாய்க்கிழமை மெயின் ரோட நிற்பான். அங்கேருந்து உள்ளே வரணும்னா மினி பஸ் இருக்குது, பத்து ரூபா.
ஓகே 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 சரிங்க.
அப்படின்னா எங்கள் ஆட்டோ இருக்குது, லோக்கல் ஆட்டோ, வெளி ஆட்டோ இது வர லோக்கல் ஆட்டோ மட்டும் தான். லோக்கல் ஆட்டோ இருபது ரூபா வந்து இங்கே இறங்கிட்டு திரும்ப போனால் இருபது ரூபா தான். இல்லை இங்கே ஆமாம் ஷேர் ஆட்டோ தான்.
ஓகே, ஷேர் ஆட்டோ மாதிரி இட்டு போவீங்க. ஓகே, சரிங்க.
ஷேர் பண்ணி ஏழு பேர் எட்டு பேர் ஏற்றுவோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெட்டிஸ் டைரெக்டாக போனோன்னா ஐம்பது ரூபா டிக்கெட்டு.
ஐம்பது ரூபா டேரெக்டாக ரெடில்ஸ்லேயே விட்டுருவீங்க.
இங்கே release போயிடும் டைரெக்ட். ஆ விட்டு ரைட் வந்துடுவோம்.
Super super.
இல்லை அங்கேருந்து வரணும்னா ஐம்பது ரூபா தான்.
ஓகே, ரெட்ஹில்ஸ்லேருந்து நேராக நீங்கள் சென்னையில் எந்த இடத்துல இருந்தாலும் Redhill வந்துடலாம். ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருக்குது. Redhill இறங்கிட்டு சிறுவாபுரின்னு சொன்னீங்கன்னா ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா ஆட்டோவில் நேராக கோயிலாண்டே விட்டுருவாங்க. அலைச்சலே கிடையாது மக்களே, நேராக ஆட்டோலேயே வந்துடலாம். நிறைய ஆட்டோ அங்கே இருக்குது. தாராளமாக நீங்கள் ஆட்டோவில் வரதே பெஸ்ட்டு. ஆட்டோ தான் எப்பவுமே பெஸ்ட்டு.
நைட்டு ஏழு மணிக்கு மேலே பஸ்ஸு கட் பண்ணுவான், மினி பஸ்.
கரெக்டாக
அதுக்கப்புறம் ஆட்டோ தான் போகணும். நைட்டு பத்து மணி நேரம் ஆட்டோ தான் இருக்கும்.
ஓகே, ஒரு பொருள் மிஸ் பண்ணினா கூட
அது அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா ஒரு ஒம்பது பத்து மணி ஆயிடுச்சா பத்து ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க ஆட்டோவுக்கு.
சரிங்கண்ணா.
ஐம்பது ரூபான்னு எழுபது ரூபா கேட்பாங்க, எண்பது ரூபா கேட்பாங்க.
சரிங்கண்ணா. ஓகே, ஆமாம், சரிங்கண்ணா.
ஏன்னா விட்டுட்டு அங்கே எம்டியாக வரணும், அதனால கேட்பானுங்க. அது கூட.
ஓகேண்ணா, நல்லது.
சரி ஓகே. ஆ ஓகே.
நம்ம ஆட்டோக்கார அண்ணன் கிட்ட பேசணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம ரெட்ஹில்ஸ்லேருந்தே ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களை டைரெக்டாக siruvapuri கோயில் வாசல்லே விட்டுறோன்னு சொல்கிறாங்க. பஸ்ஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது நிமிஷம் ஆகுதுங்க. ஏன்னா அது ஊருக்குள்ளெல்லாம் போயிட்டு வரோன்ற மாதிரி சொன்னாங்க. ஆட்டோனா உங்களுக்கு வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேயே வந்துடலாங்க. உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு பார்த்து அதுக்கேற்ற போல் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. பாலசுப்ரமணிய கோயிலுக்கு வந்து உங்களுக்கு வேண்டிய வேண்டுதலை வச்சு சாமி அருளை பெறணும்னு chennai payasam YouTube channel சார்பாக நான் கேட்டுக்கிறேங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Так дать пацанам посчитать потери, суммы нули погибают.